அசைவம் எதனால் வந்தது? ஏன் அசைவத்தை உருவாக்குனாங்க? அசைவங்கிறது உண்மையா இல்லையா? செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படின்னு நாம் சொல்லி இல்லை, மூன்று மதங்கள்லேயே அசைவம் செய்கிறாங்க. யாரும் செய்யாமலாம் போகலை. கிறிஸ்டியன் மதத்துலேயும் செஞ்சாங்க, முஸ்லீம் மதத்துலேயும் செஞ்சாங்க, இந்து மதத்துலேயும் செஞ்சாங்க. இந்து மதத்தில் கருப்புசாமிக்காரு, முனியப்பனுக்காரு இருந்தாங்க. அப்போ இந்த அசைவம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, முனிப்பு கருப்புசாமிக்கெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா, இவன் உட்காந்து உட்காந்து தவம் பண்ணி தவம் பண்ணி மிகப்பெரிய மாற்றம் அடைஞ்சிடறான். இவங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. இவங்களுடைய சக்தியை வந்து இழக்க வைக்கணும் ஏதோ ஒரு விதத்தில். இல்லைன்னா இவங்க நாடு தாங்காது. ஏன்னா இன்னைக்கு இருக்கலாம் அப்படி இல்லை, அன்னைக்கு இருந்தவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. மகாபாரதங்கிறது ஒரு உண்மையான கதை, பொய் கிடையாது. அவன் ஒரு சக்தியை உருவாக்கிட்டான். அவ்வளோ பெரிய ஆற்றல் இந்த இயற்கையில் இருந்திருக்குது. ஏன்னா இன்னைக்கு நான் பண்ணுற குருஜி ஏன் நடக்கல, அன்னைக்கு ஏன் பண்ணாங்க நினச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த காற்றுல பல நச்சு காற்றுகள் கலந்துருக்குது. அன்னைக்கு சுத்தமான பிராண காற்று மட்டுமே இருந்தது. அந்த பிராண காற்றை பிடிச்ச நீ போயிட்டே இருக்கலாம் பிரபஞ்சத்துக்கு. இப்போ ஏன் இமயமலை இப்போ இந்த மாதிரிலாம் போகிறாங்க அப்படின்னா, அந்த மலைகள் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் வந்து பிராண காற்றை வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கும். ஆக்சிஜன், அதாவது கார்பன் டை ஆக்சைடை எடுத்துட்டு ஆக்சிஜனை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல நீ தவம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த பிராண காற்று நிறைய கிடைக்கும் போது உன்னுடைய உடலை உடனே சக்தி கிளம்பும். அதுக்குத்தான் மலைக்கு போனாங்க. வேற ஒன்றும் மலைக்கு அவங்க போகிற ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்காக அங்கே போகல. அப்போ என்ன ஆகும்னா, மனம் அடங்கி அந்த ஆன்மா வந்து பிரிஞ்சு போகிறத கண்ணுக்கு நேரத்தில் பார்க்க முடியும்.